ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, செல்வ வளம் பெருகி மேலும் மேலும் சிறப்பாக இருக்க வழி என்னவோ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அடிக்கடி வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு மறுபடியும் கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிரியாணியில் போடுவாங்கள்ல அந்த பட்டை, என்ன அந்த பட்டையை பொடி செஞ்சு ஒரு பச்சை துணி இருக்குங்களா, துணியில் மடித்து நூலால் கட்டி மணி பர்ஸ்லையோ சட்டைப்பையிலையோ எப்போதும் வச்சுக்கிட்டால் காசு பணம் எப்போதும் நம்ம கைக்கு வரும். அதே போலனாக்கா வெத்தலை இருக்குங்களா, எந்த ஒரு காரியம் பணம் சம்மந்தமான காரியங்களுக்கு வெத்தலையை வந்து எப்போதும் வந்து கூடவே வச்சுருங்க. அந்த வெத்தலை கூட என்னக்கா மூணு பாக்கு எப்போதுமே கூட வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க. நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும், பண விஷயமா போகிற விஷயங்கள் எல்லாமே. அடுத்து நிலக்கரி இருக்குங்களா, நிலக்கரி வந்து தன ஆகர்ஷண சக்தியை கொடுக்கக்கூடியது. நிலக்கரியை வந்து ஒரு சின்ன துண்டை அதை எடுத்து கூட வச்சுங்க, அதுவும் உங்களுக்கு பணத்தை தேவை பூர்த்தி பண்ணும். அதே போல் ரூபா தோல் இருக்குங்களா, ரூபா நோட்டை வந்து என்னென்னாக்கா ஒரு சுருளாக சுருட்டி என்ன பண்ணுறாங்க, சிகரெட்டு இருக்குங்களா அந்த மாதிரி சுருளாக சுருட்டி ரோலாக சுருட்டி அதை எப்போதுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு பணம் எப்போ தேவையோ அது வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே போல்னாக்கா தினமும் ஒரு ரூபா நாணயத்தை கையில் எடுத்துங்க. கையில் எடுத்து என்னென்னாக்கா க லட்சுமி தேவியும் குபேரனையும் தியானம் பண்ணிவிட்டு ரெண்டு கையிலையும் பிடிச்சி மாத கடைசியில் என்னென்னாக்கா அந்த காசை எடுத்து வச்சு வந்து பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி தானமாக கொடுத்தாக்கா அடுத்தடுத்து உங்களுக்கு காசு பணம் வந்து சிறப்பாக வந்து கையில் சேரும். இதே போலனாக்கா எந்த காசு செலவிட்டாலும் அந்த பணத்தை கையில் வச்சிருந்து நேராக ஓம் ஸ்ரீம் எம் நமக அப்படின்னு சொல்லி லட்சம் மடங்காக திரும்பிவான்னு சொல்லி வசி வசின்னு சொல்லணும். இது வந்து தாந்திரிக முறையில் பண்ணக்கூடியது. அதே போல் எலுமிச்சம்பழத்தை எப்போதும் கூட வச்சுங்க. பண சம்மந்தமான காரியம் எங்கே வெளியில் வேலைக்கு போனாலும் கையில் எடுத்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றி ஓம் அப்படின்னு சொல்லி இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. போகிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே போல் நடக்க மாத சம்பளம் வந்து செய்கிறவங்க, சுய தொழிலாக செய்கிறவங்க யாராக இருந்தாலும் மாதத்தில் முதல்ல வர்ற வருவாயில் ஒரு பத் பத்து ரூபாய்க்கு உப்பு மல்லிப்பூ ரெண்டும் எதனா ஒன்று வாங்கிட்டு வரணும். இது வாங்கிட்டு வந்தாக்க காசு பணம் சிறப்பாக சேரக்கூடிய வழிவகைகள் கிடைக்கும். அதே போலனாக்கா பணப்பெட்டியை வீட்டுக்கு தென்மொழியில் இருக்குன்னா அதில் எப்போதும் மல்லிகைப்பூ போட்டு வச்சுக்கணும். அப்படி வச்சாக்கா பணம் வந்து சேரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். பண வரவுக்கான பத்து பத்து டிப்ஸு என்னென்னாக்கா அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ முதல் பத்து டிப்ஸு சொல்லியிருக்கேன், அடுத்த டிப்ஸு அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதே போல் மந்திரங்கள், பூஜை முறைகள், தாந்திரிக முறைகள் எல்லாமே சொல்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு மறுபடியும் திரும்ப கேட்டுக்கிறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ வியூஸ் போயிட்டுருக்கு, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ணுங்கள். அதே போல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தயவு செஞ்சு உங்களை வேண்டி விரும்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு வீடியோ சப்போர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எல்லாம் வீடியோ பா பார்க்குறீங்க, அது தவறு. எனக்கு மேலும் ஆர்வத்தை தூண்டாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ஆர்வத்தை தூண்டும். அதனால் எனக்கு நமக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.